ஏ புடுங்கிருச்சுடா.
என்ன பாலா, காசு நிறைய வாங்கிட்டு போல.
என்ன பாலா, பெருசு படம் டேரக்டர் கரெக்ட் பண்ணி நிறைய கறந்துட்டே போல. என்னப்பா காசு அள்ளுது போல பெருசு படத்தின்றது.
அப்படி எவ்வளவுதான்டா காசு வாங்கின, பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோவா போட்டுக்கிட்டே இருக்கியடா அப்படின்னு சில பேர் கேட்கறது என் காதுல கேட்குது. கடைசியாக சொல்கிறேன். பட் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இந்த படத்தை பற்றின ஒரு அவேர்னஸ். ஏன்னா இந்த படத்தோட ஒரிஜினல் வேர்சன் டெண்டிகோ, அந்த படம் இன்னும் ஸ்ரீலங்கால சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. டிரெக்டர் இளங்கோராமோட ஸ்ரீலங்கா வேர்சன் ஒரிஜினல் வேர்சன். அந்த படம் நம்ம ஜிவி குட் பேட் அக்லி தலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட ஈக்குவலாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரே காரணம் அந்த தாய்மொழி தான். அந்த தாய்மொழியில் அந்த ஸ்கிரிப்ட், அந்த கலாச்சாரம், இப்படி எவ்வளோ விஷயங்கள் பேசலாம். அது ஒரு ஸ்லோ பர்னர். எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த டேரக்டர் இளங்கோராமுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். தலைவருக்கு வந்து மறக்கவே மாட்டேன். ஏன்னா நான் அந்த படத்தை ரிவ்யூ போடும்போது அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அவர் என்னோட மிகப்பெரிய ஃப்ரெண்டு. ஸோ எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தரும்போது சீரியஸ்லி அந்த ஒரிஜினல் வருஷம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு இருப்பேன். பட் ஆனால் ஸ்லோ பர்னராக த்ரில்லராக அந்த இலங்கையோட கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுல்ல, அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. பெருசு அதோட ரீமேக் வெர்ஷன். ஆனால் அது அப்படி இங்கே பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த படம் எப்படி இருக்கும்னா, கிராமத்து சைடு நம்ம கரகாட்டம் ஒயிலாட்டம்லாம் பார்க்கும்போது அந்த பெருசுகளாம் உட்காந்து ஏய் திண்டுக்கல் ரீட்டாவை கூட்டி வாங்கடா அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது குதூகலமாக குஜாலா இருக்கும்ல. ஆக்சுவலி நான் அதை ஆபாசம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு வேறு சிந்தி உழைக்கிற மக்களோட ஒரு சின்ன குதூகலமே அந்த கரகாட்டம் தான். அந்த கரகாட்டக்காரங்க தான். அதை நான் ஆபாசம் சொல்லவே மாட்டேன். ஆனால் அது ஒரு எல்லை மீறுதல், ஆடல் பாடல் அப்படின்னு பார்க்க முடியாத முகம் சுளிக்கிற மாதிரி அருவருக்க மாதிரி, அதுதான் ஆபாசம். ஸோ இந்த படம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த எல்லைக்கும் போகல, ஏன் இந்த கரகாட்டம்ன்றோம்ல அந்த மாதிரி கூட இல்லை, குஜாலா கூட இல்லை. படத்தோட நாட் இதுதான். ஊரில் இருக்க ஒரு மிகப்பெரிய மனுஷன் பெருசு. ஊரில் ஒரு பெரிய ஆள் இருந்தால் பெருசுன்னு ஏய் இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர் அப்படின்னுவோம்ல. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் பெருசாக ஒரு சம்பவம் பண்ணிட்டு செத்து போயிடறாப்புல. அவரை பண்ண அந்த பெரிய சம்பவம் பெருசாக வெடிக்குது குடும்பத்துக்குள்ள. அப்படி பெருசாக வெடிக்கும் போது அந்த குடும்பம் என்னெல்லாம் பாடுபடுது அப்படின்றத பயங்கர காமெடியாக வயிறு வெடிக்க வெடிக்க வெடிக்க, அதாவது டார்க் காமெடி டார்க் காமெடின்னு, இது வந்து கொஞ்சம் பிரைட் காமெடின்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வெளிச்சத்தில் அவ்வளோ டே அவுட்டில் பயங்கரமாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இந்த படத்தை பார்க்குறீங்க அப்படின்னா விழுந்து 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 சிரிப்பீங்க.
அப்படி அந்த பெரிய மனுஷன் என்ன சம்பவம் பண்ணாப்ல. ஏன்னா நம்ம ஊர் சைடு இருக்கு, ச்சே இப்படி பண்ண, அதாவது ஒரு போஸ்ட் ஒரு வீடியோ ஒரு லீக் ஆகுது அப்படின்னா புள்ளி வைக்கிற முதல் ஆள் நம்மளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்க அந்த வீடியோவில் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், சீ இவ்வளோ கேவலமான ஆளா அப்படின்னு நம்மளை நம்ம புனிதப்படுத்த ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? ஆனால் கொஞ்சம் அவனோட இடத்துல இருந்து யோசிச்சோம் அப்படின்னா, ஒரு அவன் தப்பு பண்ணாத ஆளாக இருந்திருந்தா, வயசு கோளாறுல இருந்தால், ஹார்மோன் சேஞ்சஸ்ல இருந்தா, ஏன்னா இங்கே எல்லாருமே சக மனிதர்கள் தானே. ஸோ அப்போ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கும் போது அது தப்பா சரியா அப்படின்னு பார்க்குறது இருக்குல்ல, அந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை, ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை ரொம்ப காமெடியாக கலோக்கியலாக விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கிற மாதிரி சொல்லியிருக்க படம் தான் இந்த பெருசு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஏன்னா படத்தில் வந்து ஒரு கட்டத்தில் கூட ஒரு சின்ன ஐட்டம் சாங் கிடையாது, விருமா சாங் கிடையாது, ஒரு சின்ன கிஸ் சீன் கூட கிடையாதுங்க, ஒரு லவ் சீன் கூட கிடையாதுங்க படத்தில். இருக்கு, லவ் சீன் இருக்கு, பட் அந்த ரொமான்டிக் சீன் கூட கிடையாது. ஆனால் நீங்கள் பார்க்கும்போது படத்தில் அவ்வளோ ரம்மியமாக சூப்பராக இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கா வேர்சனில் அதை அப்படியே அப்பட்டமாக காட்டுறாங்க. ஆனால் மக்கள் அங்கே விழுந்து விழுந்து கொண்டாடி சிரிக்கிறாங்க. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அந்த ஒரு தைரியம் வருமா? ஏன்னா இது நான் மெச்சூரிட்டின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு தைரியம். ஏன்னா நம்ம அப்படி வளர்ந்துட்டோம் சின்ன பிள்ளைலேருந்து. டேய் அந்த பொருள் வந்து ரொம்ப கண்ணியமான பொருள். ஏன்னா என்னைக்கும் நேற்று கூட ஒரு போஸ்ட் பார்த்தேன், போஸ்ட்டோ வீடியோ பார்த்தேன், நீயா நானா ஒரு பொண்ணு பேசுகிறாங்க, ஒரு ஆண் வந்து தன்னோட மேல் சட்டை இல்லாமல் அவரால் தைரியமாக தெருவில் போக முடியுது. ஆனால் இதே ஒரு பெண் போனால் முடியுமா? ஏன்னா பெண்ணோட மார்பகம் மட்டும் அப்படி பார்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான ஒரே முடியுமா அப்படின்னு கேட்டு அவங்களே செக் வைக்கிறாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கல, இல்லை அதில் ரீல்ஸில். பட் என்னோட கேள்வி ஏன் முடியலை அப்படின்னா, பெண்ணோட அங்கங்கள் தாய்மையை குறிக்குது. ஸோ அது தாய்ப்பால், அதாவது ஒரு குழந்தையோட வாழ்க்கைக்கு உணவாக அமைகிற ஒரு, அதாவது என்ன சொல்றது, உன்னதமான, அதுக்கு மேலே ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்கல, உன்னதமான ஒரு பாகத்தை எப்படி வெளியே எல்லாரும் காட்ட முடியும்? இன்னைக்கு ஒரு தாய் பால் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஆண் உள்ள போக மாட்டான், புருஷனா இருந்தா கூட திரும்பி தான் உட்காந்துப்பான். ஓகேவா? அதுதான் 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 நம்ம கலாச்சாரம். ஸோ அந்த கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு ரொம்ப போராடி இருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பெருசுக்கு பெருசாகிருது. ஏன் பெருசாகுது அப்படின்ற காரணம், எதனால பெருசாச்சு அப்படின்ற ஒரு விஷயம், அப்படி பெருசானால என்னெல்லாம் பெருசாக வெடிச்சிச்சு அப்படின்றதுலாம் இருக்குல்ல, அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய நாட்டு. ஆனால் ஒரு கட்டத்தில் கூட அவங்க அந்த பெருசை பெருசானதை ஃப்ரேமில் காட்டலை, முழுக்க முழுக்க பிளர் பண்ணியிருக்காங்க, கேமராக்கு மேலே காட்டியிருக்காங்க. அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ் நான் சொல்லுவேன், மிகப்பெரிய மெச்சூரிட்டி நான் சொல்லுவேன். ஏன்னா பார்க்குற மக்கள் எந்த இடத்துலையுமே ஐயா அப்படின்னு நினச்சிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்திருக்காங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பேசு பொருளாக இருக்கும், பயங்கரமாக வெடிச்சிருக்கும். நான் சொன்ன மாதிரி குடும்பத்தோட தேட்டரில் விழுந்து விழுந்து சிரித்து பார்த்துருப்போம். பட் ஆனால் வைபவ், சுனில் இப்படி கிட்டத்தட்ட ஜனரஞ்சகமான நடிகர்கள், மக்களுக்கு தெரிஞ்ச பரிச்சயமான நடிகர்கள் நடித்தனாலேயோ, ஏ சர்டிஃபைட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தனாலையும் இதை வந்து மக்கள் வெளியே பேச தயங்கினாங்க. வேர்ட் ஆஃப் மவுத் இந்த படத்துக்கு முக்கியமான ஒன்று. ஆனால் பார்க்க தயங்கின ஒரு விஷயமும் கூட இந்த படம் அந்தளவுக்கு என்ன சொல்றது, நான் நினைச்ச அளவுக்கு படம் சக்ஸஸ் ஆனது உண்மைதான். உண்மையிலேயே பயங்கரமாக இன்னமும் பிவிஆர்ல ஓடிட்டு இருக்கு. ஆனால் நான் நினைச்ச அந்த கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து ரசித்து சிரிச்சு பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. அது நடக்கலை அப்படின்றது ஏன் எனக்கு இருக்க ஒரே ஒரு வருத்தம். ஆனால் இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது அந்த சிரிப்பு வருது அப்படின்னா அதுக்கான காரணம் அந்த படத்தில் உள்ள அந்த நேர்த்தி தான்.
மைக் பேட்ரி தேர்ந்து போய் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. அதை தெரியாமல் நான் ஒரு 3/4 மணி நேரம் பேசியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு டு பி கண்டினியூ போட்டு இந்த வீடியோ மறுபடியும் ரீடேக் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். அதுவரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்கள பார்க்க வைங்க. தாராளமாக குழந்தைகள் இல்லாமல் குடும்பத்தோட ஒரு கணவன் மனைவியாக இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வயிறு வலிக்க சிரிங்க, கொண்டாடுங்க. நம்ம தமிழ் சமூகம் ஒரு மெச்சூர்டான சமூகம். ஒரு மெச்சூரிட்டியான ஒரு படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.